அதாவது பகிர்ந்து உண்ணும்போது பிறருக்கு நீங்கள் உணவை கொடுக்கிறீர்கள் அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் எடுத்து கொடுக்கணும். அவருக்கு எவ்வளோ கொடுக்கணுங்கிறத நீங்கள் தான் எடுத்து கொடுக்கணும். எடுத்துக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறத விட எவ்வளோ கொடுக்கணும் அளந்து கொடுக்கறதை கூட நீங்கள் இப்போ 4 பேர் இருக்காங்க, உங்கள்கிட்ட ஒரு உணவு இருக்குது, அந்த 4 பேருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்கணும். அப்போ நீங்கள் தான் கொடுக்கணும். நீங்கள் 4 பேருக்கும் கொடுக்கும்போது 4 பேர்ட்டையும் நீங்கள் சும்மா நீட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஒவ்வொருத்தரும் குறைவாகவும் எடுப்பாங்க, ரொம்ப கூடுதலாக எடுத்துருவாங்க. அப்போது 4 பேருக்கு அது சரியாக போய் சேராது. ஒருத்தர் கூடுதலாக எடுத்துட்டாருன்னா மீதம் உள்ள 3 பேருக்கும் கிடைக்கிறது வந்து குறைவாக போகலாம். அதனால் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து ஏதாவது உணவை கொடுக்குறீங்கன்னா நீங்கள் தான் எடுத்து கொடுக்கணும். ஒருவருக்கு எவ்வளோ கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அவங்கக்கிட்ட விட்டுறக்கூடாது. ஒருவேளை அவங்க அதிகமாக எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ அது உங்கள் முகத்தில் அது தெரியும். உங்கள் முகத்தை பார்த்துட்டு தான் எடுப்பாங்க. நீங்கள் உங்கள் கையில் ஒரு உணவு இருக்குது அப்படிங்கும்போது உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது ஒருத்தர் அதிகமாக எடுத்தால் உங்கள் முகம் சுருங்கலாம். அதனால் அவர் பயந்துக்கிட்டே எடுப்பார், நம்ம அதிகமாக எடுக்கிறோமோ, அவங்களுக்கு ஆசை இருக்கும், நம்ம அதிகமாக எடுத்தால் நீங்கள் வருத்த. அப்போ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பிறருக்கு உணவை கொடுக்கும்போது நீங்களே எடுத்து கொடுத்துருங்க. எவ்வளோ கொடுக்க வேண்டும் என்பதை நீங்களே முடிவு செய்து விடுவீர்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்கறதை நீங்கள் தான் முடிவு செய்கிறீங்க, பிறருக்கு கொடுப்பதை நீங்கள் தான் முடிவு செய்கிறீங்க. அப்படி இருக்கும்போது எவ்வளோ கொடுப்பதையும் நீங்கள் தான் முடிவு செய்யணும். இப்போ 4 பேர் இருக்காங்க அப்படின்னா 4 பேருக்கும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள்கிட்ட இருக்கிறத சரிசமமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு போட்டு இவங்களுக்கு இவ்வளோ கொடுப்பீங்க, அப்புறம் அவங்களுக்கு அவ்வளோ கொடுப்பீங்க, அப்புறம் 4 பேருக்கும் சரிசமமாக கொடுப்பீங்க. அது இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு நீட்டினா ஒருத்தர் நிறையா எடுத்துப்பார், ஒருத்தர் ரொம்ப குறைவாக எடுத்துப்பார், அப்புறம் இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கங்க அப்படிம்பாங்க. இன்னும் கொஞ்சம்னா அது எவ்வளோன்னு அவருக்கு தெரியாமல் போகும். அதனால் பிறரை குழப்பாமல் பகிர்ந்து உண்பதில் கூட ஒரு நடைமுறை இருக்குது. பிறருக்கு கொடுப்பதில் கூட பிறருக்கு எவ்வளோ கொடுக்க வேண்டும், பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து தான் நீங்கள் கொடுக்குறீங்க. அப்படிங்கும்போது பிறருக்கு எவ்வளோ கொடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செஞ்சிடணும். நீங்களே எடுத்து கொடுத்துடணும். இந்தாங்க இது உங்களுக்கானது, உங்களுக்கு கொடுக்க விரும்புகிற அளவு இதுதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து கொடுக்கணும். அது அப்படி கொடுக்கும்போது ஒருத்தர் இப்போ வந்து நமக்கு ஒருத்தர் வந்து உணவு தர்றாரு அப்படிங்கும்போது நம்ம 4 பேர் இருக்கிறோம். நமக்கு ஒருத்தர் வந்து நம்ம நண்பர் வந்து நமக்கு உணவு கொடுக்குறாரு அப்படிங்கும்போது அவர் வந்து எடுத்து கொடுக்குறாரு. அந்த 4 பேருக்கும் அவர் உணவை கொடுக்குறார். இது அவரிடம் இருக்கிற உணவை இந்த 4 பேருக்கும் பகிர்ந்து கொடுக்கும்போது இந்த 4 பேருக்கும் அவர் எப்படி கொடுக்குறார் என்பதை கவனிக்கலாம். இந்த 4 பேருக்கும் சமமாக கொடுக்குறாரா, அல்லது ஒருத்தருக்கு அதிகமாக கொடுத்துட்டு நம்மக்கிட்ட குறைவாக கொடுக்குறாரா, அல்லது நமக்கு அதிகமாக கொடுத்து விட்டு மற்றவர்களுக்கு குறைவாக கொடுக்குறாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுலேருந்து அவர் நம்ம மீது வைத்திருக்கிற அன்பு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அல்லது இந்த உணவை இவர் குறைவாகத்தான் சாப்பிடுவார் என்கிற அந்த அவரை பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கும். என்கிட்ட ஒரு உணவு இருக்குது அப்படிங்கும்போது இந்த உணவை நான் என்ன என் முன்னாடி இருக்கிற 4 பேருக்கு நான் கொடுக்குறேன் அப்படிங்கும்போது என்னிடம் உள்ள உணவு யாருக்கு அதிகமாக பிடிக்கும் அவருக்கு கொஞ்சம் அதிகமாக நான் கொடுக்கலாம். அல்லது யாருக்கு இந்த உணவு குறைவாக இருக்குமோ குறைவாக பிடிக்கும் அப்படிமா அவருக்கு நான் குறைவாக கொடுக்கலாம், ஏன்னா அவரை பற்றி எனக்கு தெரியும். இந்த மாதிரி பகிர்ந்து உண்பதில் கூட சில ஒரு ஒழுங்கு நடைமுறைகள் இருக்கிறது.
அதனால் வந்து எப்போவுமே வந்து பகிர்ந்து நீங்கள் வந்து ஒரு உணவை பிறர் கொடுக்கும்போது இந்தாங்க எடுத்துக்கோங்கன்னு கொடுக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ கொடுக்கணும்னு முடிவு செஞ்ச நீங்கள் எவ்வளோ கொடுக்கணும் அவருக்கு, நீங்கள் எவ்வளோ என்னிடமிருந்து பெற வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்ய, நானே உங்களுக்கு கொடுக்குறேன். வாங்குறது ஈஸி. இல்லை சும்மா நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படிங்கும்போது அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா நிறைய எடுப்பார் அல்லது குறைவாக எடுப்பார். நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க, கொடுக்க விரும்புகிறீங்கன்னு தெரியாமல் குழப்பத்தோடு எடுப்பார். எதுக்கு வாங்குறவங்கள இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறீங்க? நீங்கள் கொடுக்க விரும்புகிறீங்க, அதை வாங்க விரும்புகிறவங்கள எதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுத்துகிறீங்க? அவர் அமைதியாக வாங்கட்டும், எந்தவித குழப்பமும் இல்லாமல் தெளிவாக வாங்கட்டும். அப்போ நீங்கள் அவருக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ அதை நீங்கள் கொடுங்க. அதை அவர் வாங்கிட்டு போயிட்டே வாங்கிடுவார், அவ்வளோதான். அதை விட்டுட்டு சும்மா நீட்டினீங்கன்னா எவ்வளோ எடுத்துக்கிறதுங்கிறது அவருக்கு குழப்பமாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு திட்டம் இருக்கும். நீங்கள் சும்மா நீட்டுறீங்க, அவங்க ரொம்ப அதிகமாக எடுத்துடக்கூடாது, மற்றவங்களுக்கும் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற பயம் உங்களுக்கும் இருக்கும். நிறைய எடுத்துட்டாக்கா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நிறைய எடுக்காதீங்கன்னு சொல்லவும் முடியாது. இப்போ குறைவாக எடுத்துட்டா அவர் குறைவாக எடுக்கிறாரு, அப்போ இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க அப்படின்னு அவர் குழப்பம். அதனால் நீங்கள் எவ்வளோ கொடுக்கணுங்கிறத நீங்களே முடிவு பண்ணிடுங்க. பகிர்ந்து உண்ணும்போது நீங்களே முடிவு பண்ணிடணும் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. இவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும், அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும், அல்ல 4 பேருக்கு சமமாக கொடுக்கலாமா, அல்லது யாருக்கு நீங்கள் உங்கள் கையில் வைத்திருக்கிற உணவு யாருக்கு அதிகமாக பிடிக்குமோ அவருக்கு நீங்கள் அதிகமாக கொடுக்கலாம். சிலருக்கு இந்த உணவு பிடிக்காது, இருந்தாலும் கடமைக்காக கொஞ்சமாக கொடுக்கலாம். அது அவரை பற்றிய புரிதல். இந்த மாதிரி பகிர்ந்து உண்பதில் கூட நுணுக்கமான நடைமுறைகள் இருக்குது. ஒருத்தர் நம்மக்கிட்ட கொடுக்குறாருன்னா அதோட அளவை வச்சு அவர் எவ்வளவு நமக்கு கொடுக்குறாரு, மற்றவங்ககிட்ட எவ்வளோ கொடுக்குறாரு, நம்மக்கிட்ட எவ்வளோ கொடுக்குறாரு, அவங்களுக்கு நிறைய கொடுக்குறாரு, நம்மக்கிட்ட கம்மியாக கொடுக்குறாரு அப்படின்னா அவருடைய மனசையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அவர் நமக்கு குறைவாக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார், ஆனால் அவருக்கு நிறைய கொடுக்கணும்னு நினைக்கிறார், அவர்கிட்ட தாராளமாக கொடுக்கணும்னு நினைக்கிறார், அவர்கிட்ட சிரிச்சுக்கிட்டே கொடுக்குறார், நம்மக்கிட்ட ஒரு இறுக்கமான முகத்தோடு கொடுக்குறார். அப்போது ஒருத்தர் நம்மக்கிட்ட கொடுக்கும்போது அவருடைய முகத்தை பார்த்து நம்ம வாங்கணும், முகத்தை பார்த்து நம்ம வாங்கணும். இப்படி பகிர்ந்து உண்பதிலும் நாம் சில ஒழுங்கு நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். எதுலேயும் ஒன்றும் இல்லை, இதில் என்ன இருக்குது அப்படின்னு எதையுமே நீங்கள் அலட்சியப்படுத்தக்கூடாது. அதுலேயும் சில ஒழுங்கு, அதன் மூலம் நம்ம என்ன பண்ணால் அந்த பகிர்ந்து உண்ணுகிற வழக்கத்தை ரொம்ப எளிதாக கடைபிடிக்கலாம், சிரமம் இல்லாமல் கடைபிடிக்கலாம். சிரமம் இல்லாமல் அது ஒரு சாதாரண விஷயமா அப்போ தான் அது நம்ம வாழ்க்கையோடு இணையும். இல்லைன்னா அதில் ஏதோ ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்கும், ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது, அது நமக்கு சிரமமாக இருக்கிறது, அதில் என்ன இருக்குதுன்னு நினைக்கக்கூடாது. அது வந்து மிகப்பெரிய வேலை, அது சாதாரண விஷயமே கிடையாது பகிர்ந்து உண்பது. அதனால் பகிர்ந்து உண்பது யாருக்காக கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, எவ்வளோ கொடுக்கணுங்கிறத நீங்களே முடிவு பண்ணி நீங்களே எடுத்து கொடுத்துருங்க. 4 பேர் இருக்காங்க உங்ககிட்ட வந்து இப்போ வேர்க்கடலை இருக்குது அப்படின்னா 4 பேருக்கு உங்கள் முன்னாடி இருக்கிற 4 பேர் கொடுக்குறீங்கன்னா அந்த வேர்க்கடையை ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ கொடுக்கணுங்கிறத நீங்களே முடிவு பண்ணிடுங்க. அவங்க அதை வாங்கிப்பாங்க, அவ்வளோதான்.
வாங்கிட்டு ஓகே, அவர்கள் கொடுப்பதை வாங்கி கொள்வார்கள், அவ்வளோதான். அதனால் வாங்குறவங்கள குழப்புறது, வாங்குறவங்கள சிரமப்படுத்துறது, அப்போ நீங்கள் அந்த மாதிரி அதை கடினமாக மாற்றக்கூடாது. இப்படி தான் வந்து இதுதான் எளிமையான வாழ்க்கை அப்படிங்கிறது, எளிதான வாழ்க்கை, எளிதாக வாழ்வது அப்படின்னு அர்த்தம்.